வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் போட்டோக்கள் கீழே கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதாங்க அப்பார்ட்மெண்ட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இது இது வந்திருக்கு, ஏலத்துக்கு வந்திருக்கு. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. இது வந்து டோரு விண்டோஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்திருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். திறந்து வச்சா நல்லா ஏரேஷனாக இருக்கும், நல்ல லைட்டிங்கும் நல்லா இருக்கும். ஏன்னா பொதுவாகவே அப்பார்ட்மெண்ட்டில் வந்து லைட்டிங், ஏரேஷன், இந்த காற்றோட்ட வசதி, வெளிச்சம் நல்லாவே இருக்கும். இது எல்லாமே டோரை ஓப்பனே பண்ணாமல் எடுத்திருக்காங்க. கிச்சனுங்க, அடுக்குமாடி, ஒன்றாவது தளத்தில் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கீழ்கட்டளை, கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, பில்டப் ஏரியா. யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தேழு சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு மாடி இருக்குங்க. தெற்கு பார்த்த வாசல், டென்னிஸ் மைதானம் அருகில் இருக்குங்க. லேண்ட் லேண்ட்மார்க்னு சொல்லுவாங்க, அதை தான் இந்த மாதிரி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. லிஃப்ட் இருக்குது, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங்கு. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் உடனடியாக உள்ளே குடி போகலாம். ஏழு தேதி இருபத்தஞ்சி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் முப்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம். இஎம்டி, அதாவது முன்வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்க, ஏர்னஸ்ட் மணி டெபாசிட்டு பத்து பர்சன்ட். அதில் மூணு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி இரநூறு ரூபாய் நீங்கள் இந்த ஏழை விடுற வங்கிக்கு நீங்கள் நெப்ட் மூலமாக நீங்கள் அனுப்ப வேண்டும். யார் கையிலும் பே ரூபாயை கையில் கொடுத்துறாங்க, கொடுத்து ஏமாந்துடாங்க.
இஎம்டி சமர்ப்பிப்பதற்கான லாஸ்ட் டேட் இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் மிஸ்டர் திரு சிவகுமார் தொண்ணூறு எண்பத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.